அம்பிகா பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் விஜய் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு கோவிலில் சிறப்பு பூஜை செய்து பக்தர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் தாபா சிவா தலைமை தாங்கினார். மாவட்ட இணைச் செயலாளர் வீரமணி வரவேற்றார். கிழக்கு மாவட்ட செயலாளர் விஜயகாந்த், மாவட்ட பொருளாளர் ஹீரோ கோபி, நகர செயலாளர் சிட்டி சுரேஷ், மாவட்ட இளைஞரணி நிர்வாகி விமல்ராஜ், கோபி, மாவட்ட மகளிர் அணி நிர்வாகி சத்யா வீரமணி, மாவட்ட தொண்டரணி நிர்வாகி சுரேஷ், மாவட்ட மாணவர் அணி நிர்வாகி அதியமான், மாவட்ட வர்த்தகரணி நிர்வாகி கார்த்திகேயன், பயிற்சி பாசறை அணி மாவட்ட நிர்வாகி சக்திவேல், மாவட்ட மருத்துவர் அணி நிர்வாகி தீபக் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மேலும் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் விமல், மாவட்ட இணை அமைப்பாளர் கோபி, ராமு ஆகியோர் செய்திருந்தனர். இதில் மாவட்ட இணை அமைப்பாளர் ராமு, மாவட்ட துணை அமைப்பாளர் ரமேஷ் பச்சையப்பன், மாவட்ட துணை அமைப்பாளர் கார்த்தி, நகர துணை அமைப்பாளர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி தினேஷ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ராஜா, ஜெகன், டெல்லி ராஜா, மதன், முத்தமிழன், இணை அமைப்பாளர் நவீன்குமார், சவுந்தர், பொருளாளர் சுரேந்தர், கட்சி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, ப்ளீஸ். ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அப்படியே இருங்க.
ஓகேண்ணா.
லட்டு கொடுக்குற மாதிரி ஒன்று எடுத்துக்கலாமா?
ஆ அப்படியே அப்படியே ஓடு ஓடு
இருங்க இருங்க, செருப்பு போட்டு வரட்டும். அண்ணா இருங்க, அந்த பாப்பா நிற்கிட்டேன் பக்கத்தில். ஓடு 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 ஓடு. இங்க பாரு.
அட இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம். ஆ
ஆ, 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 அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அண்ணா இருண்ணா, இருண்ணா, அப்படியே இருங்க, அப்படியே இருண்ணா. அக்கா அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. கொஞ்சம் பின்னாடி பின்னாடி வாப்பா.
ஓகேண்ணா.
லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்க. டைமிங் இல்லை, டைமிங் இல்லை.
வரவங்க வர ஒரு மணி தான் டைம்.
அவங்க குறிப்பிட்ட டைமில் தான் அவங்க வந்து வந்து நிற்பாங்க. அதே பழகிட்டாங்க இந்த டைமில். அப்படியே இருங்க. என்ன?
ஓகேண்ணா.
கேப்டன் கார்த்தி அவன்.
ஆ ஆ போதும், இது கொடுத்துரு.
நான் நீ கொஞ்சம் கூட தரலாம்.
நாங்களே எடுத்தாச்சு நிறையா, நீங்கள் உங்களுக்கு தான் எடுத்துக்கிறது. ஓகே. ஆ ஆ ஆ கொஞ்சம்
இந்த பக்கம் வந்துருவான். ஆமா,
அப்படி அப்படி வாமா, இப்படி வாமா. ஆயா இந்த பக்கம் வாயா.
சுரேஷ்.